வணக்கம், winxclass Academy மகேஸ்வரி. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் கண்ணியமிகு தலைவர் காயிதே மில்லத் அவர்களை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது இப்போ group 4 New Syllabus இல் unit 7 பார்த்தீங்கன்னா 20 கவிஞர்களை பற்றி கொடுத்துருக்காங்க. அதை இந்த ஒவ்வொரு கவிஞர்களை பற்றி தான் நம்ம ஒவ்வொரு வீடியோஸில் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். இது வந்து 12வது வீடியோ. இதுக்கு முன்னாடி 11 வீடியோஸ் இருக்குது. அதை நீங்கள் பார்க்கலன்னா சேனலில் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த 20 கவிஞர்களை பற்றியுமே கண்டினியூஸாக வீடியோஸ் வரும். ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. மக்களுக்கு வழிகாட்டிய தலைவர்கள் பலர். அவர்கள் ஒவ்வொருவரும் தமக்கே உரிய தனித்தன்மையான பண்புகளால் முத்திரை பதித்துள்ளனர். எளிமை, நேர்மை, உழைப்பு, பொறுமை, நாட்டுப்பற்று முதலிய பண்புகளை ஒருங்கே கொண்டு சிறந்து விளங்கிய தலைவர்களுள் ஒருவர் கண்ணியமிகு என்னும் அடைமொழியால் அழைக்கப்படுபவர் காயிதே மில்லத் அவர்கள். அவரை பற்றி தான் வந்துட்டு இந்த பாடத்தில் நம்ம பார்க்க போகிறோம். நாடு முழுவதும் மக்கள் விடுதலை போராட்டத்தில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருந்த காலம் அது. காந்தியடிகள் ஒத்துழையாமை இயக்கத்தை அறிவித்து அதில் இளைஞர்களை திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். அப்போது இளைஞர் ஒருவர் திருச்சி தூய வளனார் கல்லூரியில் பயின்று கொண்டிருந்தார். காந்தியடிகளின் வேண்டுகோள் அவருக்குள் தீராத விடுதலை வேட்கையை ஏற்படுத்தியது. அதாவது இந்த ஒத்துழையாமை இயக்கத்திற்கு காந்தியடிகள் வந்துட்டு இளைஞர்களெல்லாம் வந்துட்டு திரளாக கலந்து கொள்ளணும் அப்படின்னு அவர் காந்தியடிகள் அழைப்பு விடுத்தப்ப வந்து காயிதே மில்லத் அவர்கள் வந்துட்டு திருச்சியில் தூய வளனார் கல்லூரியில் படிச்சுட்டு இருந்திருக்காரு. அப்போ அவர் என்ன நினச்சிருக்காரு அப்படின்னா, நமக்கு நம்மளோட படிப்பை விடவும் இந்த விடுதலைக்காக போராடுறது தான் முக்கியம் அப்படின்னு நினச்சி அவர் வந்து இந்த ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்துட்டு இருந்திருக்காரு. அப்போ காயிதே மில்லத் அவர்கள் வந்துட்டு எந்த இந்திய விடுதலை போராட்டத்தில் இயக்கத்தில் கலந்துக்கிட்டாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா ஒத்துழையாமை இயக்கத்தில் தான் கலந்துக்கிட்டாரு. அடுத்து இவரோட எளிமையை பற்றி ஒரு இன்சிடென்ட் கொடுத்துருக்காங்க. எளிமையின் சிகரமாக இருந்திருக்காரு. அதற்கப்புறம் அந்த பிற்காலத்தில் வந்துட்டு இவர் வந்து பெரிய அரசியல் தலைவராக வளர்ந்துட்டார். அந்த சமயத்தில் கூட இவர் பொது நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறதுக்கும் தனியான மகிழுந்துல பயன்படுத்த மாட்டாராம். இவர் வந்துட்டு மக்கள் அனைவரும் பயன்படுத்துகிற பொது போக்குவரத்து, ட்ரெயின், பஸ்ஸு இந்த மாதிரியான பொது போக்குவரத்தை தான் பயன்படுத்தி இருந்திருக்காரு. இவர் பெரிய அரசியல் தலைவர் இல்லையா, அதனால் அவருக்கு ஒருத்தர் வந்துட்டு காரை வந்து பரிசாக கொடுத்துருந்துருக்காங்க. அப்பயுமே வந்து அவர் அதை ஏற்காம வந்து தொடர்ந்து பொது போக்குவரத்தில் தான் பயணம் செஞ்சுட்டு இருந்திருக்காரு. அவர் வந்து அவர் சார்ந்த இயக்கத்தின் சார்பாக இவருக்கு வந்துட்டு ஒரு பெரிய அமௌண்ட்டும் காரும் வந்து பரிசாக கொடுத்துருந்துருக்காங்க. அதையுமே அவர் வந்துட்டு அவர் தொடங்கி வச்ச கல்லூரிக்கு பயன்பாட்டிற்காக கொடுத்துட்டாரு. அந்த அளவுக்கு வந்து எளிமையாக இருந்திருக்காரு. அதனால தான் இவர் வந்து எளிமையின் சிகரம் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து ஆடம்பரமற்ற திருமணம். இவர் பார்த்தீங்கன்னா அவரோட ஒரே பையனுக்கு இங்கே திருமணம் நடத்தியிருந்திருக்காரு. அதை பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப எளிமையாக நடத்தியிருந்திருக்காரு. அதே மாதிரி அவர் வந்துட்டு பெண் வீட்டாரிடம் மணக்கொடை பெறுவது அப்படிங்கிறது பெருகி இருந்த அக்காலத்தில் மணக்கொடை பெறாமல் அத்திருமணத்தை நடத்தினார். மேலும் மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு வந்து வெளிப்படையாகவே சொல்லியிருந்திருக்காரு. ஸோ தன்னோட பையனோட திருமணத்தை ரொம்ப எளிமையாக நடத்தியிருந்திருக்காரு. மணக்கொடை பெறாமல் அந்த திருமணத்தை நடத்தியிருந்திருக்காரு. அதே மாதிரி மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்திருக்காரு. அடுத்து அவரோட நேர்மைக்கு எக்ஸாம்பிளாக ஒரு இன்சிடென்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. அவர் வந்துட்டு அவரோட இயக்க அலுவலகத்தில் இருந்தப்ப அவர் அவரோட பணியாளரை கூப்பிட்டு அவர் ஒரு அஞ்சல், அதாவது ஒரு லெட்டரை வந்துட்டு போஸ்ட் பண்ண சொல்கிறாரு. இதை வந்து ஒரு அஞ்சல் தலை வாங்கி அதில் ஒட்டி அமுச்சிடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அதுக்கு அந்த பணியாளர் வந்துட்டு இந்த அஞ்சல் தலை வந்துட்டு நம்மளோட ஆஃபீஸ்லேயே இருக்குது, நம்ம அதையே எடுத்து நான் வந்து இதை வந்து ஒட்டி அமுச்சிட்றேன் அப்படின்னு வந்து அந்த பணியாளர் சொல்கிறப்ப காயிதே மில்லத் அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வேண்டாம், இது நான் தனிப்பட்ட முறையில் அனுப்பும் கடிதம், அதற்கு இயக்க பணத்திலிருந்து வாங்கப்பட்ட அஞ்சல் தலைகளை பயன்படுத்துவது முறையாகாது அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேயே தெரியுது அவரோட எந்த அளவுக்கு அவர் வந்து நேர்மையாக இருந்திருக்காரு அப்படிங்கிறது. அடுத்து மொழிக் கொள்கை. இந்தியா விடுதலை பெற்ற பிறகு நாட்டின் ஆட்சி மொழியை தேர்வு செய்வது தொடர்பான கூட்டம் நாடாளுமன்றத்தில் நடைபெற்றது. மிகுதியான மக்கள் பேசும் மொழியை ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் என்றனர் சிலர். அப்போ நாடாளுமன்றத்தில் எந்த மொழியை ஆட்சி மொழியாக தேர்வு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விவாதம் நடந்திருக்கு. அதில் சில பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதிகமான மக்கள் பேசுகிற மொழியை வந்துட்டு நம்ம ஆட்சி மொழியை அறிவிக்கணும் அப்படின்னு வந்து சில பேர் சொல்லியிருக்காங்க. அதே இது இன்னும் சில பேர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பழமை வாய்ந்த மொழியை தான் வந்து ஆட்சி மொழியாக தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்துட்டு காயிதே மில்லத் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பழமையான மொழியை தான் நீங்கள் வந்து ஆட்சி மொழியாக தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா அது வந்து Tamil மொழி தான் அப்படின்னு நான் உறுதியாக சொல்வேன். ஏன் இன்னும் விரிவாக சொல்லணும் அப்படின்னா, திராவிட மொழிகள் தான் வந்து இந்த மண்ணிலே வந்துட்டு முதன் முதலாக பேசப்பட்ட மொழிகள். அந்த மொழிகளில் வந்துட்டு அதிக அளவு இலக்கிய செறிவு கொண்டது வந்து Tamil மொழி தான். ரொம்ப பழமையானதும் Tamil மொழி தான். அப்படி பார்த்தீங்கன்னா Tamil மொழியை தான் நீங்கள் ஆட்சி மொழியாக அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற அந்த விவாதத்தில் வந்துட்டு காயிதே மில்லத் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அடுத்து அவரோட நாட்டுப்பற்றுக்கு எக்ஸாம்பிளாக ஒரு இன்சிடென்ட் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்தியா சீனா போர் வந்துட்டு 1962 போர் நடந்திருக்கு. அப்போ வந்துட்டு இவர் அவரோட ஒரே பையனை வந்துட்டு நான் போருக்கு அனுப்புறதுக்கு எனக்கு விருப்பம், நான் வந்து என் பையனை போருக்கு அனுப்புறதுக்கு ஆயத்தமாக இருக்கேன் அப்படின்னு வந்துட்டு அப்போ இருந்த பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவருக்கு வந்துட்டு இவர் வந்து கடிதம் எழுதியிருக்காரு.
இவர் வந்து கண்ணியமிகு காயிதே மில்லத் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இவரோட இயற்பெயர் என்னன்னா முகமது இஸ்மாயில் தான் இவரோட இயற்பெயர். இருந்தாலும் மக்கள் இவர் வந்துட்டு அன்பா காயிதே மில்லத் அப்படின்னு வந்து அழைச்சிருக்காங்க. காயிதே மில்லத் அப்படிங்கிறது ஒரு அரபு சொல். ஸோ இதுவுமே கேட்கலாம். காயிதே மில்லத் அப்படிங்கிறது என்ன சொல் அப்படின்னா அது ஒரு அரபு சொல். அதற்கான பொருள் என்னன்னு கேட்கலாம். அதற்கான பொருள் வந்துட்டு சமுதாய வழிகாட்டி. இப்போ காயிதே மில்லத்துன்னு அழைக்கப்படுறது யாரு அப்படின்னு கேட்கலாம். காயிதே மில்லத்துன்னு அழைக்கப்படுறது வந்துட்டு முகமது இஸ்மாயில் அவர்கள். அந்த காயிதே மில்லத் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு அரபு சொல். அதற்கான பொருள் சமுதாய வழிகாட்டி. அந்த பேருக்கு ஏற்ற மாதிரியே அவர் மக்களுக்கெல்லாம் வந்து வழிகாட்டியாக இருந்திருக்காரு. தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த கார் இருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கிறார் அப்படின்னு இவரை பற்றி புகழ்ந்து சொன்னது யாரு அப்படின்னா அறிஞர் அண்ணா. ஏதாவது ஒரு கீவேர்டு வச்சுட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ தமிழக அரசியல் வானில் கவ்வி இருந்த கார் இருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கிறார் அப்படின்னு சொன்னது வந்துட்டு அறிஞர் அண்ணா. இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் அப்படின்னு சொன்னது யாருன்னா தந்தை பெரியார். ஸோ இந்த ரெண்டு கூற்றுமே யார் ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஏதாவது ஒரு கீவேர்டு வச்சுட்டு இப்போ காரிருள் அப்படின்னு சொன்னது அண்ணா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உத்தமமான மனிதர், அப்போ உத்தமமான மனிதர் இருன்னு முடியுது இல்லையா, அப்போ தந்தை பெரியார் அப்படின்னு வந்து ரைமிங்காக கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அவரோட அரசியல் பொறுப்புகள் கொடுத்துருக்காங்க பாருங்க. காயிதே மில்லத் வந்து 1946லேருந்து 52 வரை அப்போதைய சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக வந்து பணியாற்றி இருந்திருக்காரு. இந்திய அரசியல் அமைப்பு உருவாக்க குழு உறுப்பினராகவும் பணியாற்றி இருந்திருக்காரு. இந்தியா விடுதலை பெற்ற பின் மாநிலங்களவை, மக்களவை உறுப்பினர் என பல பொறுப்புகளில் இருந்து மக்களுக்கு தொண்டு செஞ்சிருக்காரு. ஸோ இந்த பேராகிராஃப் ஃபுல்லாகவே இம்பார்ட்டன்டானது தான். அப்போ சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக எப்போ இருந்து எப்போ வரைக்கும் இருந்திருக்காரு? 1946லேருந்து 52 வரைக்கும் சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு. அதே மாதிரி இந்திய அரசியல் அமைப்பு உருவாக்க குழு உறுப்பினராகவும் பணியாற்றி இருந்திருக்காரு. ஏன்னா இந்திய அரசியலமைப்பு குழுவில் நிறைய பேர் இருந்திருப்பாங்க இல்லையா, கிட்டத்தட்ட வந்துட்டு 389 உறுப்பினர்கள் இருந்திருந்திருப்பாங்க. அதில் ஒருத்தராக இருந்திருக்காரு. அதே மாதிரி இந்தியா விடுதலை பெற்றதுக்கு அப்புறம் மாநிலங்களவை உறுப்பினராகவும் மக்களவை உறுப்பினராகவும் பல பணிகளில் வந்து இருந்திருக்காரு. அடுத்து கல்வி பணி. கல்வி ஒன்றுதான் ஒட்டுமொத்த சமுதாய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் என்று எண்ணினார் காயிதே மில்லத். கல்வி மிகுந்திடில் கழிந்திடும் மடமை என்ற முதுமொழிக்கு ஏற்ப கல்வி நிறுவனங்களை உருவாக்க நினைத்தார். திருச்சியில் ஜமால் முகமது கல்லூரி, கேரளாவில் ஃபரூக் கல்லூரி ஆகியவற்றை தொடங்க இவரே காரணமானார். இதுவும் இம்பார்ட்டன்டானது பார்த்துக்கோங்க. திருச்சியில் இருக்க ஜமால் முகமது கல்லூரியையும் கேரளாவில் இருக்க ஃபரூக் கல்லூரியையும் தொடங்குறதுக்கு காரணமாக இருந்தது.
காயிதே மில்லத் அவர்கள் தான். தொழிற்துறை, அவர் மிக சிறந்த தொழில்துறை அறிவு பெற்றிருந்தார். இந்திய நாட்டின் கனிம வளங்களை பற்றி நாடாளுமன்றத்தில் எடுத்துரைத்தார். இதனால் இந்திய அரசு கனிம வளங்களை பயன்படுத்தும் பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்தியது. இதன் மூலம் தொழில்துறை வளர்ச்சி அடைந்தது. மக்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேலைவாய்ப்பினை பெற்றனர். அப்போ தொழில்துறைக்கும் வந்துட்டு கனிம வளங்களை பற்றியும் தொழில்துறைக்கு வந்துட்டு தொழில்துறை வளர்ச்சிக்கான திட்டங்களையும் பற்றியுமே இவர் நாடாளுமன்றத்தில் எடுத்து சொல்லியிருக்காரு. ஸோ இதுவும் இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டு, இதுவும் பார்த்துக்கோங்க. தலைவர்கள் பலராலும் பாராட்டப்பெற்ற பண்பாளர் அவர். எல்லோரிடமும் வேறுபாடு இல்லாமலும் எளிமையாகவும் பழகும் தன்மை கொண்டவராக விளங்கினார். தன் வாழ்நாள் முழுவதும் சமய நல்லிணக்கத்தை பேணி வந்தார். இத்தகைய சிறப்புமிக்க தலைவர்களின் பெருமையை அறிந்து போற்றுவது நமது கடமையாகும். ஸோ இதில் என்னென்ன இம்பார்ட்டண்டான பாயிண்ட் இருக்கோ அதை மட்டும் சம்மரைஸ் பண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க. இவர் வந்துட்டு ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்துக்கிட்டார். அதே மாதிரி இவர் வந்து நாடாளுமன்றத்தில் வந்துட்டு இந்தியாவில் எதை வந்து எந்த மொழியை ஆட்சி மொழியாக கொண்டு வரணும் அப்படிங்கிற விவாதத்தின் பொழுது Tamil மொழியை கொண்டு வரணும் அப்படின்னு வந்து பேசியிருந்திருக்காரு. இவரோட இயற்பெயர் முகமது இஸ்மாயில். மக்கள் வந்துட்டு இவரை காயிதே மில்லத் அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த காயிதே மில்லத் அப்படிங்கிற சொல் வந்துட்டு அரபு சொல். காயிதே மில்லத் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு அரபு சொல். அதற்கான பொருள் என்னன்னா சமுதாய வழிகாட்டி அப்படிங்கிறது தான் இதற்கான பொருள். அடுத்து இவர் 1946லேருந்து 52 வரைக்கும் சென்னை மாகாண சட்டமன்றத்தில் வந்து சென்னை மாகாணத்தில் வந்துட்டு உறுப்பினராக, சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு. அது இல்லாமல் இந்திய அரசியலமைப்பு உருவாக்க குழுவிலையும் உறுப்பினராக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் இந்தியா விடுதலை அடைஞ்சதுக்கப்புறம் மாநிலங்களவை மக்களவை உறுப்பினராகவும் இருந்திருக்காரு. அடுத்து ஜமால் முகமது கல்லூரி, கேரளாவில் இருக்க ஃபரூக் கல்லூரி இதெல்லாம் தொடங்குறதுக்கு காரணமாக இருந்திருக்காரு. தொழில்துறையிலையும் இவர் அறிவு பெற்றிருந்தார். கனிம வளங்களை பற்றி இவர் நாடாளுமன்றத்தில் எடுத்துரைச்சது காரணமாக இந்திய அரசு வந்துட்டு பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்துச்சு. அடுத்து புக் பேக் பார்க்கலாம். காயிதே மில்லத் வந்துட்டு எளிமை பண்பிற்கு உதாரணமாக திகழ்ந்தார். காயிதே மில்லத் என்னும் அரபு சொல்லுக்கு சமுதாய வழிகாட்டி என்பது பொருள். விடுதலை போராட்டத்தின் போது காயிதே மில்லத் டேஸ் இயக்கத்தில் கலந்து கொண்டார். ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்துகிட்டாரு. காயிதே மில்லத் Tamil மொழியை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்று பேசிய இடம் நாடாளுமன்றம். எதிரொலித்தது, இதை எப்படி பிரித்து எழுதலாம் அப்படின்னா எதிர்கூட்டல் ஒலித்தது, முதுமை கூட்டல் மொழி அப்படிங்கிறத முதுமொழி அப்படின்னு வந்து எழுதலாம். ஓகே, நம்ம வேறொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.